எல்லாருக்கும் வணக்கம். சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் பசியில் இருப்பாங்க, மழை வேறு பெய்யுது. வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் உங்கள் டைம் தாண்டி போயிட்டு இருக்குது, சாரி கேட்டுக்கிறேன். மன்னிச்சிருக்க உடனே எனக்கு சால்வை அணிவிச்ச அண்ணன் சிதம்பரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. ஃபஸ்ட்டு எங்கள் maaman டீம் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றி, முதல் நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டினாரு, குமாரனை காட்டினான்னு சொன்னாங்க. திருப்பி ஒரு 2 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி சிதம்பரம் அண்ணன் படத்தை வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகலைங்க. இன்றைக்கி அந்த படத்தை சில நண்பர்கள் பார்த்துருக்கலாம், சில செய்திகள் வெளியில் வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு படத்தை 20 நிமிஷம் பார்த்துட்டு இந்த படத்தை நான் வாங்கிக்கிறேன், தமிழ்நாடு போகிறேன் அப்படின்றது இந்த படத்தை கொடுத்த மிகப்பெரிய மரியாதைங்க. உங்கள் நம்பிக்கைக்கு இந்த படம் இருக்கும் நான் நம்புறேனே. அத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க நான் நம்புறேனே. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. இங்கே வந்திருக்க விஐபி கெஸ்ட் அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க நினைக்கிறேன். அவங்க வெயிட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. சிவா சார், சாரி சார், என்ன சிவாண்ணே ரொம்ப ரொம்ப சாரிண்ணே, ரொம்ப நேரமாக எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், மன்னிக்கோண்ணே, சார் சாரி சார். சிவா அண்ணே, எந்த சூழலும் நான் எல்லா இடத்துலையுமே நான் பார்க்கக்கூடாது, பார்க்க வேண்டிய ஒரு மனிதர். என்னை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கூப்பிட்டு மார்பு வலிக்கு என்னை இருக்க கட்டி பிடிச்சிருவார். நான் ஏதாவது பேசினேன் பேசவே முடியாது, அப்படி இருக்க கட்டி பிடிச்சிருவார். ஒரு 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 நிமிஷம் நல்லா வராங்க, நீ நல்லா வரணும், யாரும் நல்லா இருப்பான், நல்லா வரணும்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சிவா சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நிறைய விஷயம் உங்களுக்கு நான் கற்றுக்கிட்டு இருக்கேங்க சார், நிறைய விஷயங்கள் சார். இவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை பார்த்துருக்கேன். உங்களோட அணுகுமுறை கடவுளே உங்களை இப்படியே வச்சுருக்காங்க சார். எல்லாருமே உங்கள் ஃபேமிலி எல்லாரும் எந்த குறையில்லாமல் இருக்கணும் சார். ஒரு மணி நேரம் உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து பார்த்தாங்கன்னா, உங்கள் அணுகுமுறையை பார்த்தாங்கன்னா, இவ்வளோ மரியாதை இருக்குங்களா எல்லாத்துக்கும். ஓ இவர் மேலே இவர் கீழே இல்லையா, ஓ இவர் டேரக்டர் இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிடையாதுல்ல, ஆமாம் இல்லை எல்லாருமே ஒன்று தானே, இதுக்கு இப்படி கத்தனா. நிறைய விஷயம் உங்கள் மூலமாக தான் சார் நான் சினிமாவில் நான் பார்த்தேன். ஸோ அதே நேரத்தில் என்னோடய படங்கள் சின்ன சின்ன ட்ரைலர் டீசர் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு வாழ்த்து சொன்னீங்க சார். அந்த வாழ்த்து ஒரு 10 செகண்டில் முடிகிற வாழ்த்து இல்லை சார், அது பல பேரும் அதில் ஒரு நம்பிக்கை கொடுக்கும் சார். அந்த வாழ்த்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ணன் பாண்டியராஜ் அண்ணன், அது எப்போதுமே என் குடும்பத்தில் இருக்க மாதிரி நான் அண்ணன்றதை முழுசாக நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஒரு சில பேரில் ஒரு முதல் பேராக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் எப்போவுமே. அதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க கேடி பிளாக் நான் வருவேன் அப்படின்னு, உண்மைதானே. அந்த நேரத்தோட டக்குனு ஒரு சைக்கிளில் ஒரு கலர் கலர் சட்டையாக ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டு இருந்தாப்புல, ஒருத்தர் ஒரு சட்டை வந்து 70 ரூபான்னு சொன்னாங்க.
ஒரு சட்டை 70 ரூபா, ஒரு 10 15 சட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு அப்போ கூட இருக்க சொல்லி சார் விமல் டிரைவர் தான் சொன்னாப்புல, எதுக்கு சார் இந்த சட்டையெல்லாம் வாங்க நல்லா வரேன், இல்லை படத்துக்குடா, கண்டிப்பாக வரும் போகிற அதை இப்போ பேசாமல் இல்லை அப்படின்னு சொல்லி சட்டையை வாங்கி காரில் வச்சுட்டு விமல் கூட, ஏங்க இருங்க பேசாமல் இருங்க, கேட்போம் இல்லையா சட்டையை போட்டு நிற்போங்க, உங்களை நம்பி ஒரு 10 சட்டை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி சொன்னோன்னே சரி ரைட்டு சூர்யா ரெண்டு பேரும் சின்ன ஒரு ஆள் நல்லா இருக்கு, ஓகே சூர்யா அந்த காஸ்டியூம் மாற்றிட்டு வந்துருங்க அப்படின்னுங்க. அது இன்னைக்கு வரைக்குமே நிறைய விஷயங்கள் நிறைய நம்பிக்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி நான் நிறைய விஷயங்கள் நான் கதை கூட ஏதாவது யோசிச்சுன்னா கூட எனக்கு உங்களுடைய சைடு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னோடய குடும்ப விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அண்ணன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயம் நீங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. எனக்கு நான் பிரசாந்த் கூட சொல்லுவேன் தம்பிக்கிட்டே, ஏதாவது ஒரு இடத்துல வரப்ப பாண்டியராஜன் டைலாக் வைப்பார் பார்த்தியா, ஒரு சீனே இல்லாமல் ஒரு டைலாக்ல ஒரு சீன் வரும் தம்பி, அந்த மாதிரி எனக்கு ஒரு சில டைலாக் நான் அடிக்கடி சொல்லுவேன் சார், இந்த இடத்துல பார்த்தியா பாண்டியராஜன் டைலாக் ஒன்று வருமா அந்த மாதிரி வச்சிரு தம்பி அப்படின்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் ஒரு டைலாக் வந்துச்சுன்னா 5 நிமிஷம் படத்தை கடந்து போனதுக்கப்புறம் அந்த டைலாக் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வசனங்கள் உங்களை பார்த்தா நிறைய நான் பார்க்க முடியுங்க. அவ்வளோ ரெஃபரன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கும் உங்கள் ரெஃபரன்ஸ் நீங்கள் இருப்பீங்க நம்புறேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. குமாருங்க, எப்போவுமே ஒரு 14 வருஷமாக இருந்திருக்கோம் ரெண்டு பேரும். ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு தயாரிப்பாளராக இந்த இடத்துல வந்து நீங்கள் இருந்திருக்கிறது எனக்கு மகிழ்ச்சிங்க. அதே நேரத்தில் எனக்கு ஒரு நட்பு கிடைச்சதுக்கும் ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி எவ்வளோ படம் போட்டு எத்தனையோ பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்க. ஒரு படத்தை அவங்க நினச்ச நேரத்தில் ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது யாரும் கரெக்டாக சொல்லவே முடியாதுங்க. அப்படி இருக்கிறப்ப நினச்சா கூட அந்த ஏதோ ஒரு சூழ்நிலை தள்ளி போயிடும். அப்படி இருக்கப்ப ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு ப்ரொடியூசர் வந்து பல கடனை வாங்கி ஆரம்பிக்கிற படத்தை சொன்ன டயத்தில் ஒரு ரிலீஸ் ஆகுதுன்றது எங்களை விட சிவானி அவர்களுக்கு மாதிரி தெரியும். அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க, மிகப்பெரிய விஷயங்க. அது இந்த நேரத்தில் ஆமாம், அது நீங்கள் பின்னாடி எவ்வளோ கஷ்டப்படுறது அது எனக்கு தெரியல. ஆனால் முன்னாடி வந்து ஒரு படத்தை சொன்ன நேரத்துக்கு கொண்டு நிப்பாட்டுறீங்க. வாழ்த்துக்கள்ங்க. கருடன் மாதிரி இந்த படமும் சின்ன ஒரு பெரிய படமாக ஆகும்னு நினைக்கிறேங்க. நன்றிங்க. அப்பா ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. அப்பான்ற வார்த்தை முழுமையாக இருக்குப்பா என் மனசுக்குள்ளே. நீங்கள் இந்த சூரிய ஸ்பாட்டுக்கு வந்தது எங்களுக்கு அவ்வளோ பெருமைப்பா, இந்த படத்துக்கான பெருமைப்பா. நீங்கள் ஒவ்வொரு படமும் இது கமிட் பண்ணுறப்ப ஏதோ ஒன்று சும்மா அப்படின்னு பண்ண மாட்டீங்கப்பா. அந்த கதையை பிடிச்சி டேய் தம்பி அமைதியாரா, அந்த கதையை பிடிச்சி போனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒத்துக்கிறவங்க. அப்போ அந்த கதை உங்களுக்கு பிடிச்சி போகணும்னு சொன்ன உடனே நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டோம். அப்போ அவர் கதை கேட்டாருன்னு தம்பி சொன்னாப்புல கதை கேட்டாரு அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்கப்பா. அப்போ அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டப்ப அந்த படம் நல்லா வரும்னு. அதே மாதிரி சூரிய ஸ்பாட்டில் எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு டேரக்டருக்கு ஒரு நடிகனாக வந்துட்டோம்னா நடிகனாக மட்டும் 100% எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படின்னு உங்கள் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன்ப்பா. அதை தவிர நீங்கள் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறீங்க. இல்லைங்கப்பா 10 மணி ஆச்சு, சாரி பாண்டு வந்து கிட்ட வந்துருக்குப்பா. அதெல்லாம் இல்லைப்பா, நம்ம வாக்கு கொடுத்துட்டோம்ப்பா, நம்ம அவ்வளோ நம்ம நடிகர்ப்பா, பிள்ளைங்க சோத்துடக்கூடாதுல்ல, நம்மளை கூப்பிட்றப்ப அதுங்களுக்கு ஒரு தயக்கம் வந்துடக்கூடாது, அதுங்களுக்கு ஒரு எண்ணத்தை கொடுத்துடக்கூடாதுப்பா. அதெல்லாம் இப்போ நல்ல பிள்ளைங்கப்பா, எல்லா பிள்ளைகளும் நல்லா பண்ணுதுப்பான்னு.
ரொம்ப சந்தோஷம். அந்த கலைத்தாய் உங்களை இன்னும் வச்சிருக்கப்பா. இன்னும் நான் திருப்பி திருப்பி பதம் சொல்றேன், நாளைக்கு வந்து என்னோட குழந்தைகள் வந்தாலும் அவங்க கூட நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா. அதுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுசு உங்களுக்கு வேண்டிக்கிறோம்ப்பா. இறைவன் பேசாம பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். Welcome brother. நீங்கள் இந்த தமிழ் மூவிக்கு ஸோ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணீங்க, ஒன்ஸ் போன்ற படம், அதில் எல்லா சாங்ஸும் ஹிட்டு. இங்கே வந்திருக்கு இந்த படமும் எல்லா சாங்கும் ஹிட் ஆகும்னு நான் நம்புகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இங்கே எல்லாருமே கேட்டாங்க. அதே மாதிரி என் டீம் சார்பாக சின்ன சின்ன ஒரு சாரி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. அவங்க ரொம்ப நிறையா கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் நிறையா கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என் ஃபோன் வந்து ஒரு அநியாயம். நம்மளாம் வந்து மியூசிக் டேரக்டர், நம்ம மியூசிக் டேரக்டர்லாம் வந்து டேரக்டர் பேசுகிறதே கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. அதை மீட் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய கஷ்டம். அப்படி இருக்கப்ப லாஸ்ட் நேரத்தில் சாங் வேணும் அப்படின்னு டக்குன்னு டேரக்டர் கூப்பிட்டு பேசுவார். ஓகே சார், ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ப்ளீஸ் don't worry sir, ஞான் செய்யும், ஸ்லோ ஸ்லோ சார், டெஃபினெட்லி ஞான் செய்யும் சார், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஓகே, கொஞ்ச நேரம் வச்சு குமார் சார் இருப்பார். சார் சாங் வந்து ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ஞான் செய்யும், don't worry sir, okay, cool cool cool. கொஞ்சம் கழிச்சு கோட்டை விக்கிட்டான். சார் வணக்கம் சார். வணக்கம், நான் விக்கி பேசுகிறேன், கோட்டை சொல்லுங்க சார். சாங் யார்? நான் செய்யும், நான் செய்யும், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் செய்யும், don't don't. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ நான் தான் யோசிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டுருவோம், அந்த இடத்துல நம்மளை வச்சுருக்கான் பாரு. ஒரு 10 நிமிஷம் அங்கேருந்து அவர் ஃபோன் பண்ணுவார். soori சார், எல்கே யார் சார்? கடைசியாக தம்பி டேரக்டர் கூட அவரை ஏன் சொன்ன விஷயம், எப்போ சாங் வரும்னு நைட்டு கேட்குறாரு சார், 2 மணிக்கு. என்ன சார் நான் சாங் பொட்டிலே சார் வச்சிருக்கேன், நான் எடுத்து கொடுக்கறதுக்கு எப்போ கேட்குறாரு sir. Okay okay sorry brother, sorry வச்சுட்டு திருப்பி மார்னிங் அடிப்பார். சார் 2 மணிக்கு சொன்னேன் சார் அந்த எல்கே சார் 2:30க்கு எடிட் அடிக்கிறார் சார் கணேஷ் சாங்கு. சார் கேட்ட ஃப்ளோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு சார். சார் அந்த ஃப்ளோ ஒரு மாதிரியா இருக்கு சார். ஓகே தான் சார், சாங் நான் கொடுக்கும், ப்ளீஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாரும் மொத்தம் கூட்டத்துக்கு ஆர்டிஸ்ட பேசுவோம், நான் சாங்கு கொடுக்கும், நான் கொடுக்கும் சார், என்னை நம்புங்க சார், என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க சார், என்னை நம்புங்க சார், நம்புங்க சார். முடிச்சதுக்கப்புறம் ஒரு 20 மெசேஜ் சார் வரிசையா, என்னை நம்புங்க சார், என்னை நம்புங்க, okay sir, okay sir, okay sir, okay. என்னடா ஆசையா நான் சாங் கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன், இப்போ நம்ம எப்போ கேட்கலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்து டேரக்டர் தம்பி வந்தார். அண்ணே அண்ணே, என்ன என்ன அண்ணே சாங் ரெடியா தம்பி, கோச்சுக்கார தம்பி, உன்னுடைய டிரைவர் தவிர அத்தனை பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க அவருக்கு. எந்த மியூசிக் டேரக்டரும் இப்பெல்லாம் ஃபோன் பண்ணவே முடியாது. ஓப்பனாக சொல்ல போனால் நீயே நினைச்சாலும் அவன் ஈஸியாக பார்க்க முடியாது யாரையும். அப்படி இருக்கிறப்ப உன் டிரைவர்கிட்ட அவன் எங்க அவங்க அங்கே வரேன் எங்க இருக்க? இங்கே தான் இருக்கு. அவனை கூப்பிட்டு சொல்லிடு, நீ யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி மியூசிக் டைரக்டர் யாரெல்லாம் சொல்கிறாங்கன்னு ஃபோன் பண்ணிடாத, உன்னை கொன்னே விடுவேன் அப்படின்னாரு. ஓகே ஓகே எல்லாரும் இப்போ எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது இந்த சாங் முடியும். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ஒரு டியூன் வந்துருச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி இந்த டியூனை கேட்டாச்சு, ஓகே. அவருக்கு ஃபோன் பண்ணால் நம்ம என்ன சொல்லலாம், வாழ்த்து சொல்கிறவங்க பயமாக இருக்கே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி வந்த ஒரு 3 நாள் கழிச்சு, சார் வணக்கம் சார், சார் யார் செய்யும் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், best of luck, best of luck, best of sir, சூப்பராக வந்துருக்கு, நல்லா வந்துருக்கு, நல்லா அருமையாக வந்துருக்கு, சூப்பராக வந்துருக்கு சார், கொடுத்துருக்கேன் சார், ஓகே சார், ஃபஸ்ட்டு சாங் கேட்டீங்களா sir, all song கேட்டு sir, sir super sir, super sir, thank you sir, thank you sir, sir ஒரே ஒரு ஹெல்ப் சார், ஒன்று சார், டேரக்டர் சாருக்கு பிடிச்சிருக்கல தெரியல சார், கேட்டு சொல்லுங்க சார். ஆனால் அவர் சொல்ல வேணாம் சார், நீங்களே சொல்லுங்க சார், ஏன்னா அவர் அடுத்தடுத்து கண்டினியூவாக பண்ணுவாங்க சார் எல்லாருமே. நேற்று நைட்டு கூட முந்த நைட்டில் அவர் உதயசங்கர் அடிச்சிருக்காப்புல, என் அன்பு தம்பி உதயசங்கர் அடிச்சு 4 மணிக்கு அடிச்சு, சார் இன்னும் 2-3 ராங் நம்பர் வந்திருக்கு சார், யாரும் தெரியல சார் எனக்கு. கவலைப்படாதீங்க, அந்த ராங் நம்பர் எல்லாமே எங்கள் டீம் நம்பர் தான், maaman டீம் நம்பர் தான், யாருக்காவது கொடுத்து பேச விட்டுருப்பாங்க. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு செல்லை ஆஃப் பண்ணிடுங்க, சாங் எல்லாம் முடிச்சு கொண்டாந்து இங்கே மந்தையில் கொலா போட்டு போட்டு காட்டிட்டு கிளம்பிருங்க, ஓடிடுங்க அப்படின்னு அந்த வருத்தத்துக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அன்போடு ஒரு ஆவல் தான் பண்றாரு எங்களுக்கு, அவங்க இயக்கமாக இருக்கு, அவங்களுக்கு சகஜம் பண்றாரு. அதனால ஒரு ஆசை தான் எனக்கு. என்ன நான் நினச்சி நான் தான் கேட்டு நினச்சி ஒரு ஊரே கேட்டிருக்கோம் உங்ககிட்ட. சாரிங்க பிரதர், பட் நல்ல சாங் கொடுத்துருக்கீங்க brother, thank you thank you thank you thank you brother. Aishwar ரொம்ப நன்றிங்க ஐஸ்வர், thank you. ஒரு கதை ஃபஸ்ட்டு தம்பி பிரசாந்த் தம்பி கதை சொன்ன உடனே நான் கேட்டு ஹீரோயின் கதை கேட்டாங்களான்னு கேட்டு ஓகேவாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதையை கேட்டு பிடிச்சிருக்கு சொன்ன உடனே ஒரு ஹீரோயின் எந்த அளவுக்கு ஒரு கதையை கெஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தேர்ந்தெடுக்காங்கிறது அவங்க எனக்கு பயங்கர மரியாதை வந்துருச்சு. அது அப்படியே நீங்கள் கேட்ட கதை மாறி இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் நான் சொன்னேன் ஒரு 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 4 பேர் இருக்காங்கன்னா இல்லை 6 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. ஸோ இந்த படம் ஃபுல்லாக ஒரு ரேகாவாக ஒரு பையனோட அத்தையாக 100% நீங்கள் தமிழ்நாடு பூரா போய் நீங்கள் எல்லா வீட்லையும் நான் நம்புறேன் நான். அதே மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்கு எழுதுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ஒன்று. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். swasika, அவர் வாரிசு இப்போ நான் சொன்ன மாதிரி தான் ராட்சசியாக இருக்கீங்க. அன்னைக்கு கூட பேசியிருக்கேன், பாண்டியராஜ் அன்னைக்கு கூட சொல்லியிருக்கேன் உங்களை பற்றி, ஒரு பிஆர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும் உங்களை பற்றி. அதனால உண்மைக்கே வாழ்த்துக்கள். எவ்வளோ டைலாக் கொடுத்தா நாங்கள் தமிழ்லேயே சில டைலாக் பேசணுன்னப்ப அங்கேருந்து இங்கே வந்து 2 பக்கம் டைலாக்கை வந்து ஃபுல்லாக மைக்கில் வாங்கிட்டோம். ஒரே டேக்குங்க, 4 பேர் சொல்லி போட்டு போட்டு நடிச்சுட்டு இருப்போம்னே, உங்க வந்து நடிச்சுட்டு போயிடுவோம்னே, மிச்சம் 3 பேரும் யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம், காலி பண்ணிட்டு போயிட்டாலே எல்லாத்தையும் என்னடா அது தம்பி, என்ன தம்பி அது முன்னாடி நீ கொடுத்துட்டியா அப்படின்னு. ஏங்க எல்லாத்துக்கும் முன்னாடியே கொடுத்து, நீங்களும் இங்கே உள்ள ஆளு, கேரளாவிலேருந்து வந்திருக்கு, உங்களுக்கு அப்புறம் தான் நான் கொடுத்து அந்த பொண்ணு அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு. அவ்வளோ பிரமாதமான ஒரு ஆக்டர் சினிமாவுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
விவேக் பிரதர், கலைஞர், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். எங்கள் படத்துக்குள்ளே நீங்கள் இருக்குது. எப்படி rajkiran அப்பாவை நான் சொன்னேன்னா அதே மாதிரி எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதை பிரதர். என் அன்பு தம்பி உதயசங்கரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நீங்கள். அவர் மூலமாக எனக்கு நீங்கள் பழக்கம். ரொம்ப நாளாக நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணாட்டாலும் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் நீங்கள். அவ்வளோ ஒரு எனர்ஜி. நீங்கள் பேசுகிற அந்த அமைதியாக பேசுகிற நாலு வார்த்தை அவ்வளோ நமக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். உதய் சொன்னாப்புல, அண்ணே, நான் சொன்னேன் தம்பிகிட்ட விவேக் எப்படியாவது விருந்த வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். உடனே தம்பி ஆமான்னு சொன்னார். உதயசங்கர் பேசினார். பேசிட்டு உதயசங்கர் என்கிட்ட தம்பி பேசுகிறப்போ ஒரு வார்த்தை சொன்னாப்புல, அண்ணே பார்த்துக்கிறேன்ட்டாருன்னு தம்பி வந்து பேசுகிற சொல்லி பேமெண்ட் விஷயமா பேச சொன்னாங்க. என்ன பேசினாங்க தெரியாது. உடனே திருப்பி கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அண்ணே அவர் ஒரே வார்த்தை சொன்னார், எங்கள் பேமெண்ட் பிரச்சனையே கிடையாதுங்க, சூரியனுக்காக இந்த படத்தை எத்தனை சதம் நான் ஃப்ரீயாக பண்ணுறேன்னு மட்டும் சொல்லுங்க அவர்கிட்ட, தயவு செய்து அவர்கிட்ட சொல்லுங்க. அவருக்காக மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்று இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காசை தயவு செய்து பேசவே கூடாதுன்னு சொல்லுங்க. இது நான் சூரியனுக்காக பண்ணுறேன்னு சொன்னார். பிரதர் ரொம்ப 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 நன்றிங்க பிரதர். நாங்கள் எப்படி ஆசைப்பட்டோமோ அந்த ஆசை உண்மைக்கு நல்ல மாதிரி. ஒருவேளை நீங்கள் பயங்கர பிஸியாக இருக்கீங்க, ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்க சூழலை சப்போஸ் உங்களுக்கு அணுக முடியல இல்லை மிஸ் பண்ணாலும் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்திருப்போம். அவ்வளோ வரைக்கும் இந்த மாதிரி படங்களுக்கு, இந்த மாதிரி நம்ம மண் சார்ந்த நம்ம உறவுகளுக்கு, நம்ம குடும்ப உறவுகளுக்கு உங்களை வரிகளை விட்டால் நாங்கள் எங்கே போகிறோம்? இந்த உங்களோட ஆட்கள் தான் நீங்கள் இதுக்கு பெருமை சேர்க்கணும் எனக்கு. அந்த மாதிரி நீங்கள் வரிகள் சேர்த்துறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். கூடுதலாக நான் கதையும் நாங்கள் சொல்லி ஒப்பீனியன் கேட்க மாட்டேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க brother. Thank you brother. Geetha ma'am, ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம். ஸோ ஒரு அம்மாவாக கொஞ்சம் கூட யோசிக்காமல் அம்மான்ட்டு அம்மா தான் அதான் அப்படி ஒரு அம்மாவாக நீங்கள் இருக்கீங்க. இந்த சினிமாவில் இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் நடிச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றிங்கம்மா. சாயா, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாயா. Thank you. ஒரு maaman பண்ணால் வந்து நீங்கள் நடிச்சிங்க, வாழ்த்துக்கள். நீங்கள் நிறையா படம் ஹீரோயினாக பண்ணிகிட்டே இருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஜேபி சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப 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 நன்றிங்க சார். அற்புதமான ஒரு அப்பா சார். உங்கள் அப்பாவை எங்களை அண்ணனா இப்படி எந்த இடத்த வச்சாலும் ரொம்ப ஒரு நீட்டான ஒரு ஜென்டில்மேனான ஒரு மனிதர், ஒரு அப்பா, ஒரு பிரதர் அது மாதிரி தான் சார் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். கொண்டா பிரதர், thank you brother. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். அவங்க என்ன ஓகே ஒரு ஃப்ளோரில் ஒரு போய் சொல்லிட்டீங்க, சிக்ஸ் பேக் வச்சு 6 நிமிஷம் தான் காட்டணும்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் கிடையாது. சிக்ஸ் பேக் வச்சு என் ஃபேமிலி என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துருக்காங்க. படம் பார்த்தா சீமராஜா அப்பா போய் உட்காந்தா நான் எல்லாம் உட்காந்து சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக் பயங்கர என்ன உட்காந்துருக்காங்க. அந்த சீன் வந்துச்சு. எங்கப்பா பாப்கார்ன் கீழே போயிட்டான் பையன். அப்பா பாப்கார்ன் பாப்கார்ன் தேடி போய் எடுத்துட்டா சீன் போயிடுச்சு.
டேய் பாரா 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 பாப்கார்ன் அப்புறம் தேடடா பாப்கார்ன் அப்புறம் இதெல்லாம் போயிடுச்சு. அப்போ சிக்ஸ் பேக் சரி எப்போ பாக்கணும்னு கேட்டேன். போயிடுச்சா பாப்கார்ன் கீழே குனிங்கனே போயிடுச்சுடான்ட்டு. 6 நிமிஷம் இல்லை பிரதர், 59 செகண்ட் தான். ஒரு சட்டையை கலட்டி மாட்டினா கூட மினிமம் ஒரு 2 நிமிஷமாக தான் ஆகும் ஒரு சட்டையை போடுறதுக்காக. நீங்கள் அந்த டைம் கூட கொடுக்கல. ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு என்னடா ஒரு 6 மாதம் எனக்கு என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை. என் ஒய்ஃப் இருக்காரு, நான் உண்மையை நான் கையெடுத்து கும்பிடணும். அந்த 7 மாதத்துக்கு உலகத்தில் இருக்கிற டயர்ட் பூரா என் மாஸ்டர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. எனக்கு பண்ணி கொடுக்குறது அவங்க தான். 4 மணிக்கு இருந்துச்சு, என்னடா அது 4 மணிக்கு இருந்துச்சு, அந்த சொல்கிறாங்க, இந்த ஓட்ஸ்ன்றாங்க, சக்கரை கூடாதுன்றாங்க, உப்பு இருக்கக்கூடாதுன்றாங்க, எது எதோ சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவங்க எவ்வளோ அவளோட அதை பார்த்துருப்பாங்க. நம்ம 6 மாதம் நம்ம கொடுத்த டயட், நம்ம தூக்கத்துக்கு எடுத்து 4 மணிக்கு எழுந்திரிச்சு, 6 மணிக்கு எழுந்திரிச்சு, 10 மணிக்கு எழுந்திரிச்சு, டிஃபன் பாக்ஸ் அதை கொடுத்து சிக்கன்லாம் போட்டு உப்பு போட்டால் போடான்றாங்க, இல்லை உப்பு போடணுன்றாங்க, மிளகா பொடியை போடான்றாங்க. இவ்வளோ பண்ணி கொடுத்த நாம நமக்கு ஒருத்தருக்கு மனசு சந்தோஷம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கூட ஓடி போச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலியை உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் அந்த வாய்ப்பு எனக்கு கொடுக்கலன்னா அந்த உடல் ஒர்க் அவுட் நான் பண்ணி என்ன கண்ணாடியில் நான் பார்க்கலன்னா கண்டிப்பாக இப்படி நம்பிக்கை எனக்கு வந்திருக்காது. நீங்கள் கொடுத்தபடியாக இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நினைப்பில் ஒரு நம்பிக்கை வருது. நான் 10 நாள் ஒர்க் அவுட் பண்ணனால ஒரு ஷர்ட் ஒரு டிஷர்ட் போடுறப்ப மாறியாந்து உடனே ஓடிடுவேன் ஜிம்முக்கு. ஸோ அதை ஃபஸ்ட்டு அடையாளம் காட்டினது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Ravikumar brother, thank you, thank you brother. சமீபத்தில் உங்களை மட்டும் கூப்பிட்டு பிளாக்ல படம் ஓட்டினேன். நீங்கள் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்தேங்க. அந்த பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த அந்த பதிவு அற்புதமான பதிவு எங்களுக்கு பெரிய எனக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. தம்பிக்கிட்ட ப்ரெஸ்ஸாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி brother. Thank you, thank you brother.